ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பாரம்பரிய உணவு தான். இது பார்த்தீங்கன்னா ராகி மோர் களி. இது அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இது ஒரு மஸ்ட்டு ட்ரைன்னு சொல்லுவேன். நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். நான் எடுத்திருக்க அளவு பார்த்தீங்கன்னா ரெண்டரை அழகு ராகி மாவு. இது கூட வந்து தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அது கூடவே வந்து மோர். இந்த மோர் தாங்க இதுக்கு ரொம்பவே இம்பார்ட்டன்ட். கொஞ்சம் புளிச்ச மோராக இருந்ததுன்னா சூப்பராக இருக்குங்க. இதோடைய டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இத்தனை வாட்டி சொல்கிறேன்னா அப்போ அது எவ்வளோ சூப்பராக இருக்கும்னு யோசிச்சு பார்த்துக்கோங்க. இதில் வந்து மோரோடைய அளவுன்னு ஒன்றும் கிடையாதுங்க. ரொம்ப தண்ணியாக இருந்தால் போதும். இந்த மாவு வந்து நம்ம கரைக்கிறோம்ல, கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும். அப்போ தான் ரொம்ப சாஃப்டாக இருக்கும் இந்த மோர்களி. ஸோ நான் வந்து ஆல்ரெடி இந்த வெண்ணெய் எடுத்திருந்தேன். ஸோ அதில் மோர் இருந்துச்சு. அந்த மோர் இன்னுமே ஃப்ளேவர்டாக சூப்பராக இருக்கும். அதனால் அதை விட்டுக்கிட்டேன். கொஞ்சம் நான் தண்ணி விட்டுக்கிட்டேன். அந்த மோர் வந்து கொஞ்சம் திக்காக இருந்துச்சு, அதனால் நான் தண்ணி விட்டுக்கிட்டேன். நீங்கள் வெறும் மோர் மட்டுமே கூட விட்டுக்கலாம். நான் உங்களுக்கு இதோடைய கரெக்டான கன்சிஸ்டன்சி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி தண்ணியாக இருக்கணும். எவ்வளோ தண்ணியாக இருக்குதோ அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு பேனில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு நம்ம நார்மலாக தாளிப்போம்ல, அதே தாங்க. இதில் பெரிய வேலையே கிடையாதுங்க. ரொம்ப சிம்பிளான ஒரு ரெசிபின்னு தான் நான் சொல்லுவேன். நம்ம எப்படி இன்ஸ்டண்ட்டாக ஒரு உப்புமா செய்கிறோமோ அதை விட ஈஸியாகவே இதை செஞ்சிடலாங்க. இதில் வந்து கடுகு போட்டுட்டு கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா உளுத்தம்பருப்பு அண்ட் கடலைப்பருப்பு இது லைட்டாக கலர் மாறினதுக்கப்புறமா இதுலேயே வந்து நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்ச மோர் மிளகாய், இதை வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணிடாதீங்க. இதை கண்டிப்பாக நீங்கள் சேர்க்கணும். இது இல்லாமல் சாப்பிட்டீங்கன்னா டேஸ்ட்டே இருக்காதுங்க. இது வேணும், இது தாங்க டேஸ்ட்டே. இப்போ நான் வந்து வெங்காயம் அண்ட் கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிக்கிட்டேன். இதில் வந்து நம்ம கொஞ்சமாக பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த டைமில் நம்ம வந்து ராகி அண்ட் மோர் வந்து கரைச்சி வச்சுருந்தோம்ல, அதை ஊற்றிக்கலாம். இதை ஊற்றினதுக்கு அப்புறமா நம்ம வந்து கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம், அப்படி இல்லைன்னா லோ ஃப்ளேமில் கூட ஓகே தாங்க. இதை நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சுட்டா அடி பிடிச்சிக்கும். அதனால மேக்ஸிமம் லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஸோ பொறுமையாக அது குக் ஆகும். அந்த மாதிரி குக் ஆகினாலே சாஃப்டாக சூப்பராக இருக்கும். ஒரு தட்டை போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், அந்த சைடில் இருக்க லேயர்லாம் எப்படி ஃபார்ம் ஆயிருக்குன்னு. அண்ட் கீழேயுமே நல்லா வெந்துருச்சு. ஸோ கண்டிப்பாக ஒரு தடவை இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டால் தான் மேலே இருக்கிற மாவு வந்து திருப்பி கீழே போகி அது கரெக்டாக வெந்து வரும். அப்போ தான் எல்லாமே ஈவனாக வெந்திருக்கும். அதனால் இந்த மாதிரி நம்ம ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நீங்கள் வேணும்னா ஒரு டூ டைம்ஸ் இந்த மாதிரி எடுத்து மிக்ஸ் பண்ணி கூட விட்டுக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு இதை நல்லா திருப்பியும் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அந்த எண்ணெயும் ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகணும். அப்போ இந்த வாணலில் வந்து ஒட்டாமல் இருக்கும். அதே மாதிரி நம்ம வந்து ஓவராக மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கக்கூடாது. ஒரு ரெண்டு நிமிஷம் ரெஸ்ட்டில் விட்டுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு மோர்களி வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்படி தான் இருக்கணும். நம்ம கையில் எடுத்து பார்த்தா அது பிசு பிசுன்னு ஒட்டக்கூடாது. அதுதான் இதோடைய கரெக்டான பதம். இதை பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. அண்ட் அந்த மோர் மிளகாய் இதில் வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டாடா பாய்.